அனைவருக்கும் வணக்கம். சாவி சிறுகதைகள்ன்ற புத்தகத்துலேருந்து இன்றைக்கி நம்ம இந்த கதையை பார்க்க போகிறோம். இது வந்து இந்த கதையில் வர சம்பளத்தோடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா, இது பழைய காலத்தில் நடந்த கதை. அதனால தான் சம்பளம்லாம் மிக குறைவாக இருக்கும். சரி வாங்க இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாம். லட்சுமி லட்சுமி என்ற உற்சாகத்துடன் தன் மனைவியை அழைத்து கொண்டே உள்ளே நுழைந்தார் அப்பாசாமி. அவர் முகத்தில் பெருமையும் மகிழ்ச்சியும் தாண்டவமாடிக்கொண்டிருந்தன. லட்சுமி, இந்தா அம்பாள் பிரசாதம். இன்று சங்கரனும் பார்வதியும் கோயிலுக்கு வந்திருந்தார்கள். மாலதிக்கு அடுத்த மாதம் கல்யாணமாம். முகூர்த்தம் கூட வச்சிட்டாங்களாம். அண்ணா, நீங்களும் அண்ணியும் தான் முன்னதாக வந்து கல்யாணத்தை கூட இருந்து நடத்தி வைக்க வேண்டும் என்று ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டான் சங்கரன் என்றார். இதை கேட்டதும் லட்சுமி புருவத்தை சுளித்தவாறே, யார் உங்கள் தம்பி பெண் மாலதிக்கா? அவர்களை நீங்கள் எங்கே பார்த்தீர்கள்? இப்போது நாம் இருப்பது அவர்கள் கண்ணுக்கு தெரிந்ததா? இத்தனை நாளும் இல்லாத உறவும் அபிமானமும் இப்போது எங்கிருந்து வந்துவிட்டதாம் என்ற கோபமும் வெறுப்பும் கலந்த குரலில் கேட்டாள். லட்சுமி, உன் குணம் உன்னை விட்டு போகவே போகாதா? அவர்களை கண்டு ஏன் இப்படி பொறாமைப்படுற? அவர்கள் பணக்காரர்கள் என்பதனால் தானே. நமக்கு தான் அதிர்ஷ்டம் இல்லை என்றால் அவர்களாவது கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா இருந்துட்டு போகட்டுமே. அதை கண்டு நாம் சந்தோஷப்படணும் லட்சுமி. மாலதி கூட உன்னை பார்க்க வேண்டும் என்றும் கூறினாளாம். பெரியம்மா பெரியம்மா என்று அந்த பெண் உன் மீது உயிரையே வைத்திருக்கிறாள். நீ என்னால் ஒட்டாத பணியாரமாய் இருக்கிறாய் என்றார் அப்பாசாமி. ஆமாம், நம்மிடம் அவ்வளவு அன்பு வைத்திருப்பவர்களுக்கு நம்மை வந்து ஒரு தடவை எட்டி பார்க்க கூடவா தெரியாமல் போய்விட்டது? இப்போது பெண்ணுக்கு கல்யாணம் என்றதும் அண்ணாவும் அண்ணியும் வேண்டியிருக்கிறதாக்கும். என்ன இருந்தாலும் நாம் ஏழைத்தானே, நம்முடைய உறவு அவர்களுக்கு வேண்டியதில்லைதான் என்றாள் லட்சுமி. லட்சுமி, மனம் போனபடியெல்லாம் பேசாதே. அவர்கள் ஒன்றும் அப்படி எண்ணவில்லை. நம்மிடம் அன்பாகத்தான் இருக்கிறார்கள். நாம் தான் அவர்களிடம் ஒட்டுவதில்லை. என் தம்பி பெரிய இன்ஜினியர், 1000 ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கும் சர்க்கார் உத்தியோகஸ்தன். அவனுக்கு எவ்வளவு வேலை இருக்கும். அடிக்கடி வெளியூருக்கு போய்விடுகிறான். என்னை வந்து பார்க்க அவனுக்கு நேரம் ஏது? அவர்கள் நம்மை வந்து பார்க்கவில்லை என்று குறைபடுகிறாயே, நாம் தான் அவர்களை போய் பார்த்தோமா? எத்தனை தரம் மாலதி நம்மை வந்து அழைத்திருப்பாள். ஒரு தடவை நாம் போனோமா? நான் என்ன கலெக்டரின் சம்சாரமா? வெறும் கோவில் தேவஸ்தான கணக்கு பிள்ளையின் மனைவிதானே. நகை நட்டு இல்லாமல் அவர்கள் வீட்டுக்கு போனால் என்னிடம் அவர்களுக்கு என்ன மதிப்பு ஏற்படும்? தம்பியும் தம்பி மனைவியும் உங்களுக்கு வேண்டுமானால் உயர்வாக இருக்கலாம். ஆனால் நான் யார் வீட்டுக்கும் போக தயாராக இல்லை என்றாள் லட்சுமி. இந்த மாதிரியெல்லாம் வீண் அசட்டு பிடிவாதம் பிடிக்காதே. அவன் எனக்கு ஒரே தம்பி, மாலதி அவனுடைய ஒரே பெண். அவன் நல்ல விதமாக முன்னுக்கு வந்து முதல் முதலாக செய்யும் சுபகாரியம் இது. நம்மை தவிர அவனுக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? நமக்குள் 1000 இருந்தாலும் நாள் கிழமையில் விட்டு கொடுக்கக்கூடாது. அவர்கள் மீது வீண் குரோதம் பாராட்டாதே. அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் வாழலாம், நாம் தாழ்ந்த நிலையில் இருக்கலாம். அது அவரவருடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்த விஷயம். இதற்காக அவர்களை நீ பொறாமைப்படக்கூடாது.
எனக்கென்றும் பொறாமை இல்லை. என் கழுத்தையும் காதையும் வெறிச்சென்று வைத்துக்கொண்டு நான் எந்த கல்யாணத்துக்கும் வர தயாராக இல்லை. கல்யாணத்துக்கு வர வேண்டும் என்று நம்மை அக்கறையோடு அழைக்க மட்டும் தெரிகிறதே, நம்முடைய நிலைமையை பற்றி அவர்கள் கொஞ்சமாவது எண்ணி பார்த்தார்களா என்று கேட்டாள் லட்சுமி. கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் அப்பாசாமி ஒரு கணக்கு பிள்ளை. மாத சம்பளம் 100 ரூபாய். கடந்த 30 ஆண்டு காலமாக அதே உத்தியோகம்தான். பல கஷ்டங்களுக்கிடையில் அவர் தம்முடைய ஒரே தம்பி சங்கரனை இன்ஜினியரிங் படிக்க வைத்து பெரிய மனிதர்களின் சிபாரிசு பெற்று பெரியதொரு உத்தியோகமும் வாங்கி கொடுத்தார். அடுத்த வருடமே ஒரு நல்ல இடமாக பார்த்து அவருக்கு கல்யாணமும் செய்து வைத்தார். அத்துடன் அவர் கடமை முடிந்தது. மனைவி வந்த வேளை சங்கரனுக்கு படிப்படியாக உத்தியோகத்தில் உயர்வு கிடைத்தது. தம்பியை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து முன்னுக்கு கொண்டு வந்தீர்கள், உத்தியோகம் செய்து வைத்தீர்கள், கல்யாணமும் செய்து வைத்தீர்களே, இப்போது உங்கள் கஷ்டத்தை பற்றி அவர் துளியாவது கவலைப்படுகிறாரா? ஆசை, பாசம், கடமை இதையெல்லாம் அண்ணனுக்கு மட்டும்தானா? தம்பிக்கு ஒன்றுமே கிடையாதா? இப்போது மட்டும் வந்து கல்யாணம் வைத்துக்கொண்டு நம்மை கூப்பிடுகிறார்கள் என்று லட்சுமி தன் கணவனை குத்தி காட்டி பேசினாள். அப்பாசாமி சிரித்து கொண்டே, அடி பைத்தியமே, நம்முடைய கஷ்டம் தீர வேண்டும் என்றால் அம்பாள் தான் அதற்கு மனது வைக்க வேண்டும். தம்பி எனக்கு உதவ வேண்டும் என்பதற்காக நான் அவனை படிக்க வைத்தேன் என்று நீ நினைக்கிறாயா? கிடையாது. தம்பி சிறு வயதிலேயே எங்கள் அம்மா எங்கள் இருவரையும் விட்டுவிட்டு இறந்து விட்டார்கள். தம்பியை காப்பாற்ற வேண்டிய கடமை என்னுடையதாயிற்று. அவனுக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகவே அவனுக்கு கல்வி புகட்டினேன், கல்யாணமும் செய்து வைத்தேன். அவன் நல்ல நிலையில் இருப்பதைக் கண்டு கண்குளிர காண வேண்டும் என்று விரும்பினேன். நான் நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டது. அவன் சந்தோஷமாக வாழ்வது ஒன்றே எனக்கு போதும் என்ற மன நிறைவுடன், மகிழ்ச்சியுடன், பெருமையுடன் கூறினார் அப்பாசாமி. மறுநாள் காலை அப்பாசாமி தேவஸ்தானத்துக்கு புறப்பட்டு கொண்டிருந்த சமயம் வாசலில் ஏதோ கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு வெளியே எட்டி பார்த்தார். காரிலிருந்து சங்கரனும் அவன் மனைவி பார்வதியும் பெண் மாலதியும் இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள். பெரியம்மா என்று ஆசையோடு அழைத்து கொண்டே ஓடி வந்தாள் மாலதி. வாடியம்மா, இப்போதுதான் வழி தெரிந்ததா என்று உணர்ச்சியற்ற குரலில் கேட்டாள் லட்சுமி. குங்குமச்சிமிழை லட்சியிடம் காட்டியபடி, இந்தாங்க அக்கா, மாலதிக்கு அடுத்த மாதம் கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கோம், கூட இருந்து நடத்தி வைக்கணும். சுமங்கலி பிரார்த்தனைக்கு 2 நாள் முன்னதாகவே வந்து விடுங்கள் என்றாள் பார்வதி. ம், பார்க்கலாம் என்று சுரத்திராமல் பதில் கூறினாள் லட்சுமி. பெரியம்மா, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? கட்டாயம் கல்யாணத்துக்கு நீங்கள் வரத்தான் வேணும். நீங்கள் வரலன்னா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் என்றாள் மாலதி. என்னம்மா அப்படியெல்லாம் சொல்கிறாய்? நாங்கள் வராமலா? பருப்பில்லாமல் கல்யாணம் நடந்துடுமா? கட்டாயம் வந்து விடுகிறோம் என்றார் அப்பாசாமி குதூகலத்தோடு. அண்ணா, நகை நட்டு இல்லாமல் எப்படி கல்யாணத்துக்கு வர்றதுன்னு மன்னிக்கு யோசனையாக இருக்கலாம். இந்தாங்க, இதில் காதுக்கு தோடு, கழுத்துக்கு செயின், 2 ஜதை பொன் வளையல் இவ்வளவும் வைத்திருக்கிறேன். இதோ பட்டுப்புடவை மன்னியிடம் கொடுங்கள். இந்த சமயத்திலே நீங்கள் யார்கிட்டையும் போய் இரவல் கேட்க முடியும் என்று கூறி நகைப்பெட்டியை பட்டுப்புடவையும் தன் அண்ணனிடம் கொடுத்தான் சங்கரன்.
மாலதி பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் நமஸ்காரம் செய்தாள். அக்கா, அடுத்த புதன்கிழமை காலையிலே வந்து விடுங்க. கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் கழித்து திரும்பி வரலாம் என்றாள் பார்வதி. ஆகட்டும், 2 பேரும் வந்துடுறோம் என்று சலிப்பாக சொன்னாள் லட்சுமி. தங்கள் வீட்டு கல்யாணம் என்றதும் தான் என் கழுத்தும் காதும் வெறிச்சென்றிருப்பது தெரிந்ததாக்கும். இத்தனை நாளும் அண்ணியை பற்றி இவ்வளவு அக்கறை காணோமே. தங்களுக்கு தெரிந்த 4 பெரிய மனிதர்கள் வருவார்கள். நான் மட்டும் நகை நட்டு இல்லாமல் நடமாடிக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு அவமானமாக இருக்கும். அதற்காக தானே தங்கள் சொந்த கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளத்தான் இந்த நகைகளை கொண்டு வந்து என்னை பூட்டிக்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். இது புரியவில்லை உங்களுக்கு என்று கடுமையாக சொன்னாள் லட்சுமி. லட்சுமி, இப்போது எதற்கு இந்த குறைகளும் குற்றச்சாட்டுகளும்? அவரவர்களுக்கு கௌரவம் அவரவர்களிடம் இருக்கிறது. ஒருவராலும் அதை குறைக்கவும் முடியாது, கூட்டவும் முடியாது. நமக்கு சொந்தமான நகைகளை போட்டுக்கொள்வதால் மட்டும் கௌரவமும் அந்தஸ்தும் வந்துவிடுமா என்ன? 4 பேர் கூடுகிற இடத்தில் நீ குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த நகைகளை கொடுத்துவிட்டு போயிருக்கிறார்கள். நல்லதை தானே செய்திருக்கிறார்கள். இதில் போய் குற்றம் கண்டுபிடிக்கிறாயே என்றார் அப்பாசாமி. உங்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால்தான், ஒன்றுமே தெரியாது என்றாள் லட்சுமி. அன்று புதன்கிழமை. லட்சுமி, இன்று புதன்கிழமை ஆயிற்றே, தம்பி வீட்டுக்கு போக வேண்டாமா என்றார் அப்பாசாமி. பட்டுப்புடவையும் நகைகளும் ஜொலிக்க கல்யாண வீட்டுக்கு புறப்படுவதற்கு தயாராக இருந்தாள் லட்சுமி. பேஷ், இன்று உன்னை பார்த்தால் வெறும் லட்சுமியாக தெரியவில்லை, சாட்சாத் மகாலட்சுமியாகவே காட்சியளிக்கிறாய். இன்னும் 2 வருஷத்தில் இந்த மாதிரி நகைகள் ஒரு செட்டு வாங்கி என் கையாலேயே உனக்கு போடுகிறேன் பார் என்றார் அப்பாசாமி. ஆமாம் ஆமாம் என்றால் சலித்து கொண்டாள் லட்சுமி. அம்பாள் கண் திறந்தால் நம் கஷ்டமெல்லாம் தீர ஒரே நிமிஷம்தான். சரி, புறப்பட நேரமாச்சு என்ற மனைவியுடன் தம்பி வீட்டுக்கு புறப்பட்டு சென்றார் அப்பாசாமி. வாங்க பெரியம்மா. அடடே, அடையாளமே தெரியாதபடி மாறிவிட்டீர்களே என்று கூறியபடியே மாலதி அன்போடு தன் பெரியம்மாவின் கைகளை பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள். ஆமாம், பட்டு புடவையாலும் நகையாலும் என்னை இளைத்து விட்டீர்கள் அல்லவா? அதனால் அடையாளம் தெரியாதபடி உருமாறிவிட்டேன் என்று தானே சொல்லி காட்டுகிறாய் என்று மாலதி சகஜமாக கூறியதை தப்பாக எடுத்து பேசினாள் லட்சுமி. என்ன பெரியம்மா, ஏதோ வேடிக்கையாக சொன்னேன், அதற்கு இத்தனை கோபமா என்றாள் மாலதி. 4 நாள் கல்யாணமும் ஒரு குறைவும் இன்றி எல்லோருக்கும் திருப்தியாகவே நடந்தேறியது. ஆனால் லட்சுமிக்கு மட்டும் எதிலும் திருப்தி ஏற்படவில்லை. என்னை அவர்கள் கவனிக்கவில்லை, காப்பி கொடுக்கவில்லை, பூ கொடுக்கவில்லை, சரியானபடி மரியாதை செய்யவில்லை என்ற 4 நாட்களும் தன் கணவனிடம் அவர்களை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருந்தாள் அவள். நீ பெண்ணுக்கு மாமியாரா என்ன உன்னை கவனிக்க? இது யார் வீட்டு கல்யாணம்? நம் வீட்டு கல்யாணம் தானே. மாலதி நம் குழந்தை அல்லவா? நீ அல்லவா மற்றவர்களை கவனிக்க வேண்டும் என்றார் அப்பாசாமி. உங்களுக்கு பிறரை பற்றி ஒன்றுமே தெரிவதில்லை. இந்த வீட்டில் எனக்கு யார் மதிப்பு கொடுக்கிறார்கள், என்னை யார் லட்சியம் செய்கிறார்கள் என்று பொலபொலவென்று கண்ணீர் உகுத்தாள் லட்சுமி. அவளை சமாதானப்படுத்துவதற்குள் அப்பாசாமிக்கு வெகு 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 பாடுபட்டு விட்டார். கல்யாணம் முடிந்த அன்று இரவு மணி 9 இருக்கும். அலுப்பு எல்லோரையும் அயர்த்து விட்டது. அவரவர்கள் பாய் தலையணை கூட இல்லாமல் கண்ட இடத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். லட்சுமிக்கு மட்டும் உறக்கம் வரவில்லை.
படுத்தபடியே ஏதேதோ யோசனை செய்து கொண்டிருந்தாள். நாளைக்கு காலையில் வீட்டுக்கு புறப்பட வேண்டும். போகும்போது நகைகளை கழற்றி கொடுத்து விட்டு போவதா அல்லது வீட்டுக்கு போன பிறகு கொடுத்து அனுப்புவதா? நகைகளை திருப்பி கொடுக்க அவளுக்கு மனமே வரவில்லை. அதிலும் அந்த சங்கிலியை திருப்பி கொடுக்க அவளுக்கு இஷ்டமே இல்லை. சங்கிலி காணாமற் போய்விட்டதாக கூறி அதை தானே வைத்து கொண்டால் என்ன என்று யோசித்தாள். உடனே தன் கழுத்தில் இருந்த சங்கிலியை எடுத்து யாரும் அறியாத வண்ணம் இடுப்பிலே ஒளித்து வைத்து கொண்டாள். சிறிது நேரம் கழித்து அங்கும் இங்கும் ஓடி எதையோ தேடுவது போல் பாசாங்கு செய்தாள். கூடத்தில் இருந்த மாலதி தன் பெரியம்மா பரபரத்து அலைவதை பார்த்துவிட்டு, என்ன பெரியம்மா தேடுகிறீர்கள் என்று கேட்டாள். சங்கிலியை காணோம் மாலதி, என்ன செய்வேன்? சாயந்தரம் கூட கழுத்தில் இருந்தது, இப்போது காணவில்லை. ஐயோ, உன் பெரியப்பாவுக்கு தெரிந்தால் என்னை சும்மா விட மாட்டாரே என்று கையை பிசைந்தாள் லட்சுமி. பெரியம்மா கவலைப்படாதீங்க, சங்கிலியை மட்டும்தானே காணோம், போனால் போகிறது, நான் அம்மாவிடம் சொல்லி சரிப்படுத்தி விடுகிறேன் என்று தைரியம் கூறினாள் மாலதி. மறுநாள் காலை அப்பாசாமி தன் தம்பியிடம் விடை பெற்று கொண்டு லட்சுமியுடன் வீட்டுக்கு திரும்பி சென்றார். அன்று மாலை லட்சுமி, சங்கரன் நமக்கு கொடுத்த நகைகளை திருப்பி கொண்டு போய் கொடுத்துவிட வேண்டும் அல்லவா? அவர்கள் கேட்டு அனுப்புகிறவரை நாம் அவற்றை வைத்து கொண்டிருப்பது அழகா என்றார் அப்பாசாமி. லட்சுமி பதில் கூறாமல் திகைப்புடன் கலங்கி நிற்பதை கண்டவர், என்ன லட்சுமி, என்ன விஷயம் என்று கேட்டார். லட்சுமி அழத் தொடங்கிவிட்டாள். ஏன் அழுகிறாய், நடந்ததை சொல் என்று பதற்றத்துடன் கேட்டார் அப்பாசாமி. அவர் கொடுத்த சங்கிலி கல்யாண வீட்டிலேயே தொலைந்து விட்டது. சாயந்தரம் கழுத்தில் இருந்தது. இரவு படுக்கும்போது பார்த்தால் காணோம். எப்படி போயிற்று என்றே தெரியவில்லை. அதிசயமாயிருக்கிறது என்றாள் லட்சுமி. ஒருவேளை கழன்று கீழே விழுந்திருக்குமோ? யாராவது எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களோ? யாரை விசாரிக்கிறது அப்படின்னு அப்பாசாமி மிகவும் வருத்தத்துடன் இருந்தார். எல்லா இடங்களிலும் தேடினேன். மாலதியிடம் கூட சொன்னேன். அவளும் தேடி பார்த்தாள், அகப்படவே இல்லை என்றாள். இப்போது அந்த மாதிரி செயினுக்கு எங்கே போவது, அதை எப்படி திருப்பி கொடுப்பது என்று தவித்தார் அப்பாசாமி. அவர்கள் வீட்டில் தானே காணாமல் போயிற்று, நாம் ஏன் திருப்பி தர வேண்டும்? நகை வேண்டும் என்று நாமா கேட்டோம், அவர்களா தானே கொண்டு வந்து கொடுத்தார்கள். நாம் ஒன்றும் அதை திருப்பி தர வேண்டியதில்லை. இந்தாருங்கள், இந்த நகைகளை மட்டும் கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்து விடுங்கள். இதற்குத்தான் நான் அந்த போகும்போதே சொன்னேன், பெரிய மனுஷன் வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் போகக்கூடாது என்று. இப்போது பாருங்கள் கஷ்டத்தை. இரவலாக கொடுத்த நகைகளை காணவில்லை என்று நாம் சொன்னால் அதை யாரும் நம்பக்கூட மாட்டார்களே. பதிலுக்கு வேறு புதிய செயின் ஒன்று வாங்கி கொடுத்தால்தான் நம் கௌரவம் நிலைக்கும். எதற்கும் தேவஸ்தான நிர்வாகியிடம் சென்று 300 ரூபாய் கடனாக பெற்று புதிதாக ஒரு சங்கிலியை விலைக்கு வாங்கி தம்பியிடம் கொடுத்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று புறப்பட்டார் அப்பாசாமி. போகும் வழியில் அண்ணா என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தார். சங்கரன் தான் நின்று கொண்டிருந்தான். அப்பாசாமியை கண்டதும், இந்தாங்க நான் சங்கிலி என்றான் சங்கரன். என்ன சங்கிலியா? இது ஏது? காணாமற் போன சங்கிலி கிடைத்து விட்டதா என்று வியப்புடன் கேட்டார் அப்பாசாமி. இல்லை, மன்னி சங்கிலியை காணாமல் போக்கிவிட்டதாக மாலதி சொன்னாள். உடனே கடைக்கு போய் வேறு புதிய சங்கிலி வாங்கி வந்து விட்டேன். மன்னிக்காகவே அந்த நகைகளை நாங்கள் ஆசையோடு வாங்கி கொடுத்தோம். அதனால் இந்த சங்கிலி காணாமல் போய்விட்டதாக கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தம் அடைந்தோம். எங்களுடைய அன்பு காணிக்காகவே அளித்தோம்.
மன்னியே இந்த நகைகளை அணிந்து கொண்டிருக்கட்டும். அதை சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன். இந்தாருங்கள் என்று கூறி தான் வாங்கி வந்த அந்த புதிய சங்கிலியை அண்ணனிடம் கொடுத்தான் சங்கரன். லட்சுமி தன் தவறை எண்ணி வருந்தினாள். ஓகே, இதோடு இந்த கதை முடிந்தது. மீண்டும் ஒரு கதையை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.